ஒரு அரை கப்பு மிஞ்சின சாதமும் கொஞ்சம் கோதுமை மாவு இருந்ததுன்னா இன்ஸ்டண்ட்டாக டேஸ்டியான இந்த மாதிரி டிஃபன் செய்யலாம். இதுக்கு அரை கப்பு மிஞ்சின சாதம், அது கூட 2 டேபிள் ஸ்பூன் தயிர், கட்டி தயிர் போட்டு அழுத்தி பிசைஞ்சு கொடுங்க தயிர் சாதம் பதத்துக்கு. இந்த 10 நிமிஷம் அப்படியே மூடி போட்டு வச்சிடலாம். இது கூட பொடியாக நறுக்கின வெங்காயம், இஞ்சி, கொத்தமல்லி, துருவின கேரட், கொஞ்சமாக மஞ்சள் தூள், 2 டேபிள் ஸ்பூன் கோதுமை மாவு, சில்லி ஃப்ளேக்ஸ், உப்பு போட்டு கலந்து கொடுங்க. கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி இருக்குன்னா கொஞ்சம் கூட கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். கோதுமை மாவு கரெக்ட் அளவு கிடையாது. நீங்கள் மாவு நிறைய கூட சேர்த்துட்டு சப்பாத்தி மாதிரி கூட செய்யலாம். நான் கோதுமை மாவு கம்மியாக சேர்த்துருக்கேன். இப்போ கையை க்ளீன் பண்ணி கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு இது மாதிரி நல்லா உருட்டி எடுத்துட்டு உடனடியாக செய்ய ஆரம்பிச்சிடலாம். இதுக்கு வந்து எண்ணெய் தடவின ஷீட்டில் சின்ன சின்ன உருண்டைகளை எடுத்து சின்ன சின்னதாக தட்டிக்கோங்க. அப்போது கையில் எடுக்கும்போது ஈஸியாக வந்துடும், இல்லைன்னா பிஞ்சு போயிடும். இப்போ பேன் இல்லைன்னா கல்லில் கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி எடுத்து மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக விடுங்க. அடிப்பக்கம் நல்லா வெந்த அப்புறம் திருப்பி போடுங்க, இல்லைன்னா பிஞ்சு போயிடும். ரெண்டு பக்கமும் வெந்த உடனே எடுத்துடலாம். மேலே மொறுமொறுப்பாக உள்ளே சாஃப்டாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.